உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கவும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் வழிகளை சொல்லவும் இன்றைய தினத்தில் இந்த பேரதிர்ஷ்ட வேலை நீ தொட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுவிட்டாய். நீ மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனிமேல் சுலபமாக உனக்கு நடக்க ஆரம்பித்துவிடும். பிரச்சனை வந்தவுடன் பதற்றம் அடையாமல் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள எப்பொழுதும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். மனதை நிலை நிறுத்தும் யுக்தியை கையாள வேண்டும். தியானம், பிரார்த்தனை, ஆழ்ந்த சுவாசம் இந்த செயல்கள் எல்லாம் நீ தொடர்ந்து பின்பற்றுவாயானால் உன்னுடைய மனம் நிலைநிறுத்தப்படும். பிரச்சனை வந்தால் பயப்படாமல் அந்த பிரச்சனையினுடைய உண்மையான காரணம் என்ன என்பது கண்டறிந்து களையப்பட வேண்டும். உண்மையில் யார் என்ன காரணம் என்பதை பகுத்தறியக்கூடிய நல்லறிவு உனக்கு உதிக்கும். தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரே ஒரு வழியை மட்டும் எப்பொழுதும் நம்பாமல் பல்வேறு தீர்வுகளை ஆராய ஆயத்தமாக வேண்டும். பிறருடைய ஆலோசனைகளையும் பெற்று தீர்வு காண நீ முன்வர வேண்டும். தீர்வு கண்ட பிறகு அதை செயல்படுத்த வேண்டும். எந்த ஒரு பயமாக இருந்தாலும் தயக்கமாக இருந்தாலும் அவற்றை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான அத்தனை விஷயங்களையும் இனி நீயே செய்வாய். சில பிரச்சனைகள் உடனே தீராது. அதை பொறுமையாக தான் கையாள வேண்டும். தன் நம்பிக்கையோடு தான் செயல்பட வேண்டும். எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு செயல்படும் பட்சத்தில் அனைத்தும் சரியாகிவிடும். நேர்மறையான சிந்தனைகள் உன் மனதில் மேலோங்க எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நல்லதொரு முடிவை பற்றி எப்பொழுதும் சிந்தி. பிரச்சனையை எல்லாம் வாய்ப்பாக எப்படி மாற்ற முடியும் என்று யோசித்துப்பார். உன்னுடைய யோசனையில் நானே உதித்து உன் பிரச்சனைக்கான தீர்வையும் வாழ்விற்கான மகிழ்ச்சியையும் நான் கொடுப்பேன். சாதாரண மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தருணம் வந்திருக்கின்றது. உன் மனதில் இத்தனை நாட்களாக நீ வைத்திருந்த அத்தனை ஆசைகளும் உடனே நடக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகும். உன்னுடைய உழைப்பு, விடாமுயற்சி எதுவும் வீண் போகவில்லை. உழைப்பால் பிரச்சனையை தீர்க்க முடியும். முயற்சி செய்கின்றவரை தோல்வி உன்னை எப்பொழுதும் நெருங்காது. உன்னிடம் இருக்கக்கூடிய முயற்சியும் என் மீதான பக்தியும் எப்பொழுதும் ஒன்று சேர்ந்து நீ நினைத்த காரியங்களை எல்லாம் உடனுக்குடன் வெற்றி பெற உதவியாக இருக்கும். இந்த முருகன் உன் மனதில் நிறைந்திருக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்க என்னுடைய வேல் எப்பொழுதும் உன்னை வந்து காத்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கையின் கவசமாக என்னுடைய வேல் துணை வந்து கொண்டிருப்பதால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நிம்மதியாக நீ இருக்கலாம். பிரச்சனைகள் எதற்காக வருகின்றது என்பதை சிந்தித்துப்பார். அந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை யோசித்துப்பார். அதை களைய முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ ஏராளமான வெற்றிகளை இனிமேல் பெறுவாய்.
முருகனை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய முயற்சிகள் இருக்குமேயானால் அது மாபெரும் வெற்றியை பெற்றே தீரும் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் இனி நீ சரியாக பயன்படுத்தி கொள்வாய். அத்தனை வாய்ப்புகளையும் வெற்றி வாய்ப்புகளாக நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். நீ முயன்ற விஷயங்கள் எத்தனை அவஸ்தையை இது நாள் வரை உனக்கு கொடுத்திருந்தது. ஆனால் அதற்கு எல்லாம் பலன் இப்பொழுது கிடைக்கும். பலன் இல்லாமல் எந்த ஒரு முயற்சியும் போகாது. உன்னுடைய பக்திக்கான பலனும் முயற்சிக்கான வெற்றியும் என்னால் உன் வாழ்விற்கு வழங்கப்படும். வேலை துணையாக கொண்டிருக்கின்றாய், மயிலை துணையாக கொண்டிருக்கின்றாய். இந்த முருகனின் துணை, வேலின் துணை, மயிலின் துணை அத்தனையும் சேர்ந்து உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்களையும் உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய உன்னுடைய லட்சியத்திற்கும் அது உறுதுணையாக இருக்கும். என்றென்றைக்கும் என்னுடைய அருள் இருக்க உன்னுடைய வாழ்நாள் முழுக்க உன்னுடைய மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்து இருக்கும். வாழ்க வளமுடன். நல்லது நடக்கும்.